Hi guys, welcome to VALIMAI I A S Academy. இன்னைக்கு செஷன் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஏரியா பாலிட்டியில முதல் சில தலைப்பின் கீழே வரக்கூடிய பாடங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல இன்னைக்கு பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஒரு அமெண்ட்மெண்ட் அப்படின்னா என்னெல்லாம் இருக்கும், அதை எதன் கீழே கொண்டு வராங்க அப்படின்ற கான்செப்டை பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய அகாடமியில போத் ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் மோட்ல அட்மிஷன்ஸ் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்க கேண்டிடேட் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ் முழுக்க முழுக்க ஃபவுண்டேஷன் கோர்ஸ். இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக் கான்செப்டை உங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ராங் பண்ண வைக்கிறது தான் எங்களோட வேலை. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்க கேண்டிடேட் தாராளமாக நம்மளுடைய கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சி கைஸ், லிசன், லெசன்குள்ள போலாம். அமெண்ட்மெண்ட். இந்த அமெண்ட்மெண்ட் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அமெண்ட்மெண்ட் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாற்றம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? மேம்படுத்துதல், டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இல்ல சின்ன ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கும், அதாவது சிறு மாறுதல் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த அமெண்ட்மெண்ட்ன்ற வார்த்தைக்கான அர்த்தங்கள் தான் இந்த மூன்று வார்த்தைகளும். ஓகேவா? அரசமைப்பு சட்ட பகுதி இருபதுல முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது சட்டப்பிரிவு, பகுதி இருபதுல முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது சட்டப்பிரிவு என்ன சொல்லுது? அரசியலமைப்பினை சட்டம் திருத்தம், அதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்வதுல பின்பற்ற வேண்டிய முறைகள். ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரணும் அப்படின்னா என்ன மாதிரியான புரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பத்தி பேசக்கூடியது பகுதி இருபது முன்னூத்தி அறுபத்தி எட்டு. கிளியர்? பகுதி இருபது முன்னூத்தி அறுபத்தி எட்டு இதை பத்தி பேசுது. ஓகேங்களா? ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வரணும்னா என்னெல்லாம் பண்ணும் கவனிங்க. அதற்கான வழிமுறைகளை பத்தி சொல்றேன். நாடாளுமன்றத்துல ரெண்டு அவைகளிலையும், எத்தனை அவைகள்ல? ரெண்டு அவைகள்லையும் அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்தணும். சட்ட திருத்தத்திற்கான மசோதாவை ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்திடணும். நாடாளுமன்றத்துல ஒவ்வொரு அவையிலும் ஒட்டுமொத்த உறுப்பினர்கள், அவையில இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ரெண்டு அவையிலையும் மசோதாவை அறிமுகம் செய்யணும். அவையில இருக்கக்கூடிய மொத்த உறுப்பினர்கள்ல பெரும்பான்மை உறுப்பினர்கள் அவைக்கு வந்து வாக்களிக்கணும். அப்படி வாக்களிச்சவங்கள்ல மூணுல ரெண்டு பங்கு குறையாம அந்த மசோதி மசோதாவுக்கான பாசிட்டிவ் ஓட்ஸ் இருக்கணும். சோ அப்படி ஆதரவு அளிச்சா மட்டுமே குடியரசுத் தலைவர் என்ன பண்ண முடியும்? இதற்கு ஒப்புதல் வழங்க முடியும். அதாவது ஒப்புதலுக்கே அனுப்ப முடியும், வழங்க முடியும் கிடையாது, குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு அனுப்ப முடியும். கிளியர்? நல்லா கவனிங்க. நாடாளுமன்றத்தோட ரெண்டு அவைகள்ல சட்ட திருத்த மசோதாவை அமெண்ட்மெண்ட் அமெண்ட்மெண்ட் பண்ண, அதாவது அறிமுக சாரி இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அறிமுகம் செய்யணும்.
சரிங்களா? ஒரு அமெண்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா அதற்கான மசோதாவை ரெண்டு அவைகள்ல நம்ம என்ன பண்ணோம்? அறிமுகம் செய்யணும். அப்படி அறிமுகம் செய்த மசோதாவின் மீது வாக்கெடுப்பு நடைபெறும். அப்படி நடைபெறும் போது ஒட்டுமொத்த உறுப்பினர்கள்ல பெரும்பான்மை உறுப்பினர்கள் அவைக்கு கண்டிப்பா வரணும், வாக்களிக்கணும். வாக்களிச்சதுல மூணுல ரெண்டு பங்கு குறையாம கண்டிப்பா மசோதாவுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னா மட்டும்தான் குடியரசு தலைவரோட ஒப்புதலுக்கே அனுப்பப்பட வேண்டும். ஓகேவா? இது புரோட்டோகால்ஸ், ஃபர்ஸ்ட் திங். அடுத்த விஷயம், குடியரசுத் தலைவர் அவருக்கு ஒப்புதல் அளிக்கிறாருன்னு வைங்க. ஒப்புதல் அளிச்சதுக்கு அப்புறமா மசோதா என்ன பண்ணும்? என்னென்ன சேஞ்சஸ் மாறுது, திருத்தப்பட்ட சொற்களோட அரசியலமைப்புல ஏற்றுக்கொள்ளப்படும். ஓகே, நாடாளுமன்றத்தால் மட்டுமே அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியும், மாநில சட்டமன்றத்தால் கொண்டு வர முடியாது. சரியா? இது ரொம்ப முக்கியமான கான்செப்ட்மா. நாடாளுமன்றத்தால மட்டும்தான் அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களை கொண்டு வர முடியும், மாநில சட்டமன்றத்தால் கொண்டு வர முடியாது. சரியா? It's most important guys, நல்லா தெளிவா கவனிங்க. அமெண்ட்மெண்ட்டுக்கான புரோட்டோகால் என்ன, அமெண்ட்மெண்ட்டை பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் என்ன, யாருக்கு ரைட்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் திங், இந்த அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின் வகைகளை பத்தி பார்ப்போம். முன்னூத்தி அறுபத்தி எட்டு சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி எட்டு என்ன பண்ணுது? மூன்று வகைகளா இந்த அமெண்ட்மெண்ட்டை பிரிக்குது. சட்ட திருத்தத்தை எத்தனை வகையா பிரிக்குது? மூன்று வகைகளா பிரிக்குது. சோ அதுல ஒண்ணு, நாடாளுமன்றத்தின் சாதாரண அறுதி பெரும்பான்மையின் மூலமா திருத்தப்படுதல். நாடாளுமன்றத்தின் சாதாரண அறுதி பெரும்பான்மை, சோ அதன் மூலம் திருத்தப்படுதல். ரெண்டு, சிறப்பு அறுதி பெரும்பான்மை, இதன் மூலமா திருத்தப்படுதல். நெக்ஸ்ட் திங், மூன்று, நாடாளுமன்றத்தோட சிறப்பு அறுதி பெரும்பான்மை பாதிக்கும், அதாவது பாதிக்கும் மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதலை பெறுவதன் மூலமா ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரலாம். சோ அமெண்ட்மெண்ட்னா என்ன, என்ன ஆர்டிக்கல் கீழே வருது, என்ன செக்ஷன்ல இருக்கு, என்னென்ன கேட்டகரி இருக்கு அப்படின்றத பத்தி பார்த்துட்டோம். அரசியல் அமைப்போட நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் அப்படின்ற விஷயத்தை நம்ம குறு அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்றோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம் கைஸ், லிசன். குறு அரசியல் அமைப்பு எதை சொல்றோம்? இந்த நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தை தான் சொல்றோம். கிளியர்?